எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. காக்கை கூட்டங்கிறதுனாலே என்னவோ தெரியல, இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வெறும் காக்காங்களா உரம்பரையாக வந்திருக்காங்க. ஒரு 5-6 காக்காங்க இருக்காங்கப்பா. காக்கா என்ன அது, இன்னைக்கு எத்தனை பேர் வராங்க உரம்புறீங்க? இத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் பூனைக்கு சாதம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. சரி, ஓகே, இன்னைக்கு போய் நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
இதை கடைசி வெட்டிட்டீங்க.
ஆமாம், இன்னைக்கு நான் வந்து எனக்கு வெட்டுறதுக்கே மனசு இல்லாமல் அந்த மேலே இருக்கிற தலைவலை மட்டும் வெட்டி விட்டேன். ஆனால் வந்து மறுபடியும் எடுத்த துளிர் எல்லாமே வந்து புருடு புருடா துளிர் எடுத்துருச்சு. அதனால தான் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஒரு அடி மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் வெட்டி விட்டுரு, புது துளிர் எடுத்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாத்தையும் வெட்டிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பதியம் போட போகிறேன். பதியம் போட்டு ஒரு 15லேருந்து ஒரு 20 செடிக்குள்ளார இருக்குது. அந்த செடி எல்லாமே இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்து நாங்கள் எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறோம். தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம கடையில் விற்கிற கோவக்காய் செடி, கோவக்காய் காய்ங்க. இந்த காய் வந்து கசப்பு இருக்காது, சரிங்களா? ஓகே, மீதி பேத்துக்கு எல்லாருக்குமே கிடைக்குன்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. 20 செடி எப்படி எல்லாருக்கும் கொடுக்க முடியும்? மீதி வந்து பாருங்க, இப்போ இதை வந்து நான் பதியம் போடுறேன். இது வந்து துளுத்து வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் தேவைப்படுறீங்க மறுபடியும் வாங்கிக்கோங்க. வர வர அப்படியே வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதெல்லாத்தையும் பதியம் போட்டுடலாம்.
ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஆல்ரெடி அங்கே ஒரு 20 செடி போட்டிருக்கேன். அப்புறம் அடுத்ததா நம்ம ரோஜா பூ செடியை வந்து நிறைய பேர் கேட்டீங்க. அது இன்னைக்கு வந்து கட்டிங் போடலாம்னு சொல்லி தான் வெட்டிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து
இதெல்லாம் உங்களுக்காக தயாராகி கொண்டிருக்கும் செடி வகைகள்.
இதெல்லாம் என் குக்கிட்ட நான் காப்பாத்துறது தான் பெரிய விஷயம்.
ஏங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
ஒயிட் ரோஜா.
இந்த ரோஸ் தான். இந்த ரோஜா பூ வந்து அப்படி செடி ஃபுல்லா பூ பூக்கும், வருஷம் பூரா பூ இருக்கும். இது ஏன் வந்து வெட்டி விடுறோம் அப்படின்னாக்கா, பக்கத்துலேயே வந்து செண்பக பூ செடி வச்சிருக்கேன். அந்த மரம் இப்போ வந்து அந்த மரத்துல வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. செண்பக பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. போய் மேலே ஏறி பறிக்க முடியல எங்கனால, இந்த ரோஜா பூ இருக்க செடி இருக்கிறதுனால.
இந்த பக்கம்
அதனால இதை ஃபுல்லா வெட்டிட்டு இது இந்த மேலே இருக்கிற அந்த குச்சி எல்லாத்தையும் பதியம் போட்டுட்டு செடியை வந்து அப்படியே ஃபுல்லா நோண்டி கொண்டுட்டு போய் எங்கேயாவது போய் மழை டைமா இருக்குல்ல, எங்கேயாவது கொண்டுட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்கேன் நான். இது வெட்டி இந்த இடத்துல இந்த செடி இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு வேற ஒரு 2-3 இடத்துல வச்சிருக்கேன் அந்த செடியை. ஆனாலும் இது இவ்வளோ பெரிய செடி இல்லையா, இது அப்படியே எங்கேயாவது வச்சோமா கொஞ்சம் நிறைய பூ வைக்கும், அதுக்காக வேற ஒரு இடத்துல வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதனால இந்த செடியை பதியம் போடுறேன். பதியம் போட்டு கட்டாயமா துளுத்து வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல போடுறேன். அப்ப தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா?
இது வந்து கடைகளில் போய் கேட்டால் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கே வந்து கடைகளில் கிடைக்கல. எனக்கு நான் வீட்டில் வச்சுருந்தீங்க ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சு தான் நான் இது வாங்கினேன். அதனால தான் உங்களுக்கு வந்து வேணுமான்னு சொல்லி கேட்குறேன். ஒரு சின்ன பீஸ் கூட வீண் பண்ணாமல் பதியம் போட்டுடலாம்.
ம்.
ஒரு ரெண்டே ரெண்டு கிளைய கட் பண்ணாரு. அடுத்து எனக்கு கையை வலிக்குதுங்கிறாரு. இவரை வச்சிட்டுல நான் எப்படி நான் வந்து பிஸ்னஸ் பண்றது? ஏங்க மாமா எனக்கு கை வலிக்குது, நீ கட் பண்ணு மாமாங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், மரத்தை பிடிச்சி வெட்டுனா கத்திரிக்கோலில் வெட்ட முடியுமா?
மரமாங்க அது.
கொடுவாடை இருந்துச்சுன்னா கூட இதாகலாமே, கொடுவால வெட்ட முடியலையே. இது இதோட போடலாமா?
அதுக்கு இப்போ இனிமேலாவது நீங்க வந்து கட்டுற நல்லதா வாங்கி தருவீங்களா?
ம்.
இது கவுட்டு போடலாம்.
இது கட் பண்ணு. ம்.
இது இதோட போடலாமா?
இன்னைக்கு ஃபுல்லா எல்லாத்தையும் ஒரே நாளிலும் ஈஸியான வேலைங்கிற மாதிரி ரோஜா செடி வெட்டி வச்சுக்கிட்டாரு, கோவை செடி வெட்டி வச்சுக்கிட்டாரு. ஒரே ஒரே ஒரு இது கிளையை வெட்டும் போதே கையை வலிக்குதுங்கிறாரு. இதெல்லாம் இன்னைக்கு எப்படி வெட்டி சேர்ப்பாரோ தெரியல.
இது இதில் போடலாம்.
ஏங்க ஐடியா ஐயா சாமி சொல்லுங்க, என்னங்க பண்ண போறீங்க?
என்ன கட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆரஞ்சு பழம்.
வாசனையா இருக்கு, செம்ம கும்முன்னு வாசனை அடிக்குதுல்ல.
அதான் இந்த பழத்தெல்லாம் தோல் இது பண்ணிட்டேன், சாறு புழிஞ்சிட்டேன். இப்போ இதில் வந்து தோலை மட்டும் நல்லா ஸ்கின்னை வந்து அப்படியே சீவிட்டு
எதுக்கு ஃபேஸ் பேக் பண்ணவா?
உனக்கு அதான் தெரியும். உனக்கு இன்னைக்கு ஜாம் செய்ய போறேன். அங்க ஒரு
தோல்வியை தான் செய்வாங்க.
இல்லைங்க, அந்த தோல்ல அதான் இப்படி இந்த மாதிரி நல்லா மேலே இருக்கிறதெல்லாம் சீவி எடுத்துடணும்.
அந்த செதல் அந்த இது அங்க இருக்கு.
அந்த மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து இதெல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். அங்கே அந்த அந்த எசன்ஸ் அங்கே எடுத்து வச்சுக்க, எடுத்துட்டு வருஷா அதை போட்டு இனிமேல் கிண்ட வேண்டியதுதான். கிண்டு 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 கிண்ட வேண்டியதுதான். இல்லைங்களா?
இது என்ன எசன்ஸ்? இது ஜூஸ் புழிஞ்சது எசன்ஸா?
அதான் ஜூஸ் புழிஞ்சுக்க. அதை வடிகட்டி இப்போ சேர்த்திடலாம். வடிகட்டி சேர்த்திட்டு அதில் சர்க்கரை
இது எல்லா இதுவுமே போடுவீங்களா?
ஆஹா இவ்வளோதான் போடுவேன்.
அப்புறம் கசப்பா தெரியும்ல.
அதனால சும்மா கொஞ்சம் தான் ஃப்ளேவருக்காக.
ஓ, உள்ள இதுக்காக அப்படியே ராவா போட்டுருவீங்களா?
எனக்கு புரியல நீ என்ன கேட்குறேன்னு.
இப்படியே பச்சையா போடு ஏன்னு கேட்குறான்.
இந்த ஜாம்ல கொஞ்சம் அப்படியே திசுறு திசுரா தெரியும்ல.
பச்சை பச்சையா கேட்குறான் உன்னை.
அதுக்கு தான் இது போடுறது.
ம்.
ஓகேவா?
எப்படி
வருஷாக்கம் கொஞ்சம் அறிவு தான். ஆனால் கலவை மேய்க்கிற பிள்ளைக்கு இவ்வளோ அறிவான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
இது வந்து பத்தனா தான் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தா சொல்லுவாரு, கழுதை மேய்க்கிற பையனுக்கு உனக்கு இப்படி ஒரு அறிவா அப்படின்னு கேட்பாங்க.
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. உனக்கு இவ்வளோ அறிவா? சமையலே பத்தி தெரியாத உனக்கு இவ்வளோ அறிவா? என்ன சனமா அறிஞர் சொன்னா உங்க அப்பாவா பசிக்குது எனக்கு.
அதுல போட்டு அரைச்சிருங்க பேசாம.
அரைச்சாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணணும். இப்போ இந்த பழம் வந்து ரொம்ப சீப்பாக விற்கிதா இருக்குது.
சீசன் போல இருக்கு.
சீசன் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரோட்டில் குமிச்சு குமிச்சு வச்சுக்கிறானுங்க. அதனால பார்த்தேன், ஒரு 2 கிலோ அள்ளிட்டேன். ஆனால் 2
எதுக்கு இவ்வளவு மெலிசா கட் பண்றீங்க?
பஜ்ஜி போடுறாரு,
அவர் பாருங்க இவ்வளோ மெலிசா அது கட் பண்ணிட்டு இருக்காரு.
பஜ்ஜி பஜ்ஜி போட்டுக்கிறாரு. இது மெல்லிசா கட் பண்ணி கொடுங்கன்னா அதை விட்டாரு, அதை மெல்லிசா கட் பண்ணி.
அவர் 4 அது கட் பண்றதுக்கு அப்படின்றாரு.
அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணலாம்னாக்கா சூப் போடலாமா?
வடிகட்டணும்.
ஆமாம்
வடிகட்டிட்டு அந்த வாட்டரை ஊத்திட்டீங்க.
ஆமாம். இப்போ அதில் வந்து சர்க்கரை போடணும். அதுக்கப்புறமேட்டு இந்த மேலே இருக்கிற அந்த தோலை போடணும்.
ம்.
இது என் பையனுக்காக செய்கிறேன்.
நாங்களாம் திங்கக்கூடாதா?
நீங்களும் சாப்பிட்லாம், ஆனால் வந்து அவ்வளோ ஒன்றும் என் பையனாக இருந்தால் நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி தான் சர்க்கரை.
எவ்வளோ சக்கரை சாமி?
நல்லா இனிப்பாக இருந்தால் ஓகே. இதே நாட்டு சர்க்கரை போட்டு செய்யலாம், சரியா?
அப்புறம் நாட்டு சக்கரை போடாமல் இதை போட்டீங்க?
நாட்டு சர்க்கரை போட்டால் கலர் மாறி இருக்கும், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இது போட்டால் இது ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
புட்லி புட்லி வருது. தண்ணி பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அது என்ன எப்படி பண்ணுறேன்னு தெரியுமா?
என்னத்துக்கு
சாம்பார் சாதம்.
இது? என்னது? ஓ, பச்சிக்கா. இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு ஜாம்.
ஜாமில் இது எடுத்து பீஸ் போட்டுரு.
போட்டுருவா?
ஆ போட்டுரு. அதுவும் சேர்ந்து வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நத்திங். ம், ஓகேவா?
ம்
எனக்கு பீஸ் நிறைய இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, கரெக்டாக போயிடும். அதுலேயும் கம்மியாக தான் போட்டேன்.
ஓ, பப்ளி பப்ளியாக இருக்கு. இப்போ நீங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிடுவீங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு எத்தனை செஞ்சுருக்குறோம்?
எனக்கெல்லாம் வேணாம்,
ஏன் சாம்பார் சாதம்
பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்க முடியலதா?
எனக்கு மாதிரி கொல கொல இருந்தாவே பிடிக்காது.
ஐயோ, என்ன வருஷம் எப்படி சொல்ற?
அக்கா, இந்த பழம் எதுக்கு?
அது வைக்கணும், அதை நான் உரிச்சுக்கிறேன். ம் ஏங்க சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஏங்க லஞ்சு முடிச்சுட்டு சேலம் கூட்டிட்டு போறீங்க தானே? ம் பஜ்ஜி
ஏன் சிரிக்கிறீங்க?
பஜ்ஜி சூப்பராக போட்டாச்சு.
ம்.
இந்த அதை கொண்டு கொடுத்துட்டா சாம்பார் சாதம் எப்படி இருக்குதுன்னு உங்கள் அப்பாவை கேட்கலாம்.
சாம்பார் சாதம் எப்படி இருக்குப்பா?
இல்லை இல்லை, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சாம்பார் சாதம் எப்பவுமே.
நல்லா தான் இருக்கு.
இப்படி கண்ணு இப்படி அசைக்கிறாருமா, எனக்கு தெரிஞ்சு.
ஏங்க அப்படியே அப்படியே
நல்லா தாண்டி இது.
வீடியோல இருக்கு, நான் காட்டுறேன்.
இல்லை, நான் எப்பவும் செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன். ம் ஓகே, சாம்பார் சாதம். இப்போ நான் பஜ்ஜி சுட்டு எடுத்துறியா, நானும் சாப்பிட்றேன். இப்படி
ரெடி ஆயிட்டு இருக்கு.
இதில் கொஞ்சமாக லெமன் கொஞ்சோண்டு பிழிஞ்சு விடணும்.
புரிஞ்சுட்டா ஸ்ட்ராங் ஆயிருமா?
ஸ்ட்ராங் ஆகாதெல்லாம் இல்லை, டேஸ்ட்டுக்கு. நமக்கு ஏற்ற பாட்டு போட்டிருக்குது, ஊரை சுத்தலாமான்னு. ஏ தம்பி, நீ மட்டும் வர?
ஊரை சுத்தலாமா?
ஆ,
சுத்துங்க.
விகாஸுக்கு வேற எக்ஸாமா போயிருச்சு, இல்லைன்னா ஊர் சுத்த வந்திருப்பான். ஏண்டா?
இதுக்கு ஒரு டைலாக் வச்சிருக்கேன்.
ஆ, என்ன டைலாக்?
சாதனை படிக்கிறவங்கெல்லாம் சில விஷயத்த விட்டு கொடுத்தாதான், சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் சாதனை படைக்குமா.
ஆ, இங்க பார்த்து சொல்லு, இங்க பார்த்து சொல்லுடா, காது கேட்காது.
டாக்டர் APJ Abdul Kalam சொல்லியிருக்காரு. நல்லா சொல்ல மாட்டோமா? திருப்பி எல்லாம் சொல்ல முடியாது, ஒரு தடவை தான் சொல்ல முடியும்.
ஆ ஆ, சாதனை படைக்கிறீங்களா சில விஷயங்களை விட்டு கொடுத்தாதான் வந்து சாதனை படைக்க முடியுமா?
விட்டு கொடுக்கணும். டாக்டர்
சாதனை படைக்கிறீங்க சொல்லணும்டா, அது நீ ஏன்டா சொல்ற?
சின்ன அப்துல் கலாமுக்கெல்லாம் அப்படி பேசாதீங்க. அப்புறம் பெருசாகி
சின்ன அப்துல் கலாம்னா பேசக்கூடாதா?
உங்களுக்கெல்லாம் மீட்டிங் கொடுக்க மாட்டேன், பேசுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்.
மீட்டிங் கொடுக்க மாட்டியா?
கவனம் இருங்க.
ஆகுறியோ இல்லையோ சொல்றியோ அதுவே போதும்டா. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரமாக தாங்க சேலம் கிளம்பி வந்தோம். விகாஸ் தம்பிக்கு ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவனை டியூஷனுக்கு அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சேலம் கிளம்பி வந்தோம். ஜாம் வந்து அவ்வளோதான் அந்த வேலையே. அது கெட்டித்தன்மானது நம்ம எடுத்து வச்சிட வேண்டியது தான். வருஷம் வருஷம் ஆச்சு லேப்டாப் வாங்கி, அதுக்குள்ளே சர்வீஸ் கொடுக்குற.
5-6 வருஷம் ஆச்சு.
6 வருஷம் ஆச்சா? 6 வருஷம்
6 வருஷத்துல இப்பதான் லேப்டாப்பே கொடுத்துட்டு வரேன்.
சர்வீஸ்க்குன்னு சொல்லியா? ஓ ஆ
அது நல்லா தான் இருக்குது. இந்த ப்ளக்கு சொறி
லேப்டாப்லாம் நல்லா இருக்கு. அந்த பிளக்கு சொருகிறது இருக்குல்ல, அது வருஷம் ஆனாவே அப்படி ஆயிரும்.
ஆ
ரொம்ப வருஷம் ஆனாவே லூஸ் ஆயிடுச்சு.
ஓஹோ ஆஹா ஆ
வருஷம் ஆயிடுச்சு, வருஷம் ஆயிடுச்சு.
வருஷம் ஆயிடுச்சு, வருஷம் ஆயிடுச்சுன்றது வருஷம் ஆயிடுச்சுன்றது
ஆஹா, லூஸ் ஆயிடுச்சா? அதான் வருஷாவா ஆயிடுச்சுன்னு.
புரியல.
ஓ ஓ, காமெடி பண்றாரா?
காமெடி
எனக்கு அது கூட தெரியலையே. நானும் ஒருத்தி, நான் என்னவோ வருஷம் ஆயிடுச்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்றாருன்னு சொல்றேன்னு பாத்துட்டு இருக்கிறேன் நானு.
வந்துட்டு
சே, என்ன ஒரு டைமிங்ல ஒரு காமெடி அடிக்கிறீங்க. ஓகே, இப்ப அடுத்து வேலைங்க.
கவர் வாங்க, கவர்.
நெக்ஸ்ட் கவர். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற செடிங்க எல்லாத்துக்கும் இப்போ போய் கவர் வாங்கிட்டு வந்தாதான் நாளைக்கு அதை பதியம் போட முடியும். ஓகேவா? ஓகே, இப்போ கிளம்பலாம். ஆளுக்கு முன்ன உங்க அப்பா கிளம்பி போயிட்டாரு தட்டுவடை செட்டு சாப்பிட்றதுக்கு.
சித்தப்பா சொன்ன தட்டோட செட்டு கடை
ஆமா, அதை சாப்பிட்டே தீரணும்னு சொல்லி நீங்க வந்து வந்துட்டோம். இந்த கடையை இன்னைக்கு தான் திறந்துருக்குது.
உடனே ஆர்டர் பண்ணிட்டு வருவோம்.
அண்ணா, நொறுக்கல் ஒண்ணு போட்டு
ஸ்பூன் வைக்கிட்டீங்களா?
ஆ அண்ணா, இதுல பொரியெல்லாம் போட்டு தர மாட்டீங்களா?
பொடி போட்டு நூல் போட்டுங்க. அப்படியே நூல் போட்டுங்க.
பழமுதிர் சோலைக்குன்னு நான் வரேன்.
பழமுதிர்ச்சோலை அங்கதான் பொறுக்க முடியும்ல எல்லாத்தையும். இங்க நீலகிரிஸ்ல வந்து ஒண்ணுமே உனக்குனால வாங்க முடியாது. ஏன்
அவங்க இல்ல, போ உள்ள போ.
ஐயோ, ஏன் வராது?
இங்க இல்லையா?
அதான் உன்னையும் சொன்னலங்களா ஆகினாரு. ஏங்க இல்லையா? கடவுளே, என்னங்க இப்படி சொல்றீங்க? இந்த கவருக்கு இத்தனை இடத்துல அலமோதுறதாகுதே.
அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் போய் கேட்டேங்க. அந்த இடத்துலையும் கவர் கிடைக்கல. கடைசியாக வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருந்துச்சு. அங்கே வந்து ஹோல்சேலாக கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே போய் கேட்டோம். அவங்க சொன்ன மாதிரியே அந்த இடத்துல வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிச்சு எங்களுக்கு. கடைசியாக அங்கே வாங்கிட்டு அவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். தேவைப்படும் போது அங்கே போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு.
எங்கடி போனார் அப்பா?
ஐயோ, நான் வேற பாட்டு பாடிட்டேனே.
அப்பா எங்கடி?
அங்க இருக்காரு.
லிச்சி இல்ல, இல்லைங்க, லிச்சி இல்ல.
Don't please damage the ஃப்ரூட்னாங்க. போய் அழுத்தி பாக்குறேன்.
ஓ, இதா?
பட்டர் ஃப்ரூட் வந்து நம்ம மரத்துலலாம் காய்க்கிறதே இல்லை இப்போ. ஆனால் வந்து கடைகளில் போய் பார்த்தா எல்லா டைம்லேயுமே கிடைக்குது. ஆனால் அவங்களுக்கு மட்டும் எப்படி தான் ஆல் டைம் ஃப்ரூட்ஸாக கிடைக்குதோ எனக்கே தெரியல.
இந்த இல்லைங்க, இதெல்லாம் சூப் வச்சு குடிப்பாங்க.
ஆட்டுக்கால் கிழங்கு என்ன? அந்த குட்டி கிழங்கு.
நான் வந்து பழமுதிர் சோலைக்கு போகிறதே எதுக்காகனாக்கா இந்த உருளைக்கிழங்கு வாங்கிறதுக்காகவே போவேன் நான். ஏன்னாக்கா எங்கள் மேச்சேரியில் இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து ஒசூர்லேருந்து வருதுங்களா, அதனால் அது வந்து நல்லா வேகிறதே கிடையாது. ஆனால் வந்து பழமுதிர் சோலையில் சேலத்து சைடு இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து ஊட்டியிலேருந்து வர உருளைக்கிழங்கு, அதனால் அது நல்லா வேகும். அதுக்காகவே உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் பீட்ரூட்டு இது ரெண்டுமே கட்டாயமாக அங்கே வாங்க போவேன். இந்த காய் வந்து என்ன காயின்னு எங்களுக்கு தெரியல. பார்த்தா மாட்டோடைய முகம் மாதிரியே இருக்குது பாருங்க. கொஞ்சம் காய் வச்சுருந்தாங்க. கேட்டாக்கா கடைக்காருக்கு அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அது வாங்கலை, வச்சுட்டோம். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயமாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வருஷா பொண்ணு எதுக்கு இறங்குனாலும் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டா. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொறுக்கிட்டு வந்து அசாத அசாத பேகுக்குள்ளே போட ஆரம்பிச்சிட்டா.
பிரெட் ஒரு பாக்கெட் எடுத்துக்கோ.
பன்னீர் எடுத்துட்டு வரேன், பன்னீர் எடுத்துட்டு வரேன்.
நாங்கள் சேலம் போகிறோன்னு சொன்ன உடனேயே விகாஸ் வந்து எனக்கு முட்டை மிட்டாய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தான். சரி முட்டை மிட்டாய் வாங்கலாம்னு சொல்லி அங்கே ஏஎம் ஃபுட் கோர்ட்டுக்கு போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் பார்த்தாக்கா இப்போ வந்து கிறிஸ்மஸ் இல்லைங்களா, அதனால் வந்து ரொம்ப டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி போனதே போனோம், உடனே 2 ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வாவர்சான்னு சொல்லி கூட்டிகிட்டு ஒரே குடு குடுன்னு ஓடுனேன் நான்.
நில்லுமா அதுக்குள்ள? ஒண்ணும் வேணாம். மேல போய் குடில் பார்த்துட்டு வரலாம் வரையாமா? இந்த படிக்கட்டே இது பண்ணிருக்காங்க.
விகாஸ் தம்பி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
ம், அழகா இருக்கு. இதான் குழந்தை இயேசு.
ஆமா,
கரெக்டா தான் சொன்னேன்.
சூப்பர். மாட்டு கட்டுத்தரையில தான் அவர் வந்து பிறந்தாரு. அதனாலதான் அந்த மாதிரி செட்டப் பண்ணிருக்காங்க.
நல்லா இருக்கு. டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் கையை விட்டு டச் பண்ணிட்டு இருக்கேங்க.
அழகா இருக்குல்ல? இதெல்லாம் தேவ தூதர்கள் இவங்கெல்லாம்.
உனக்கும் தெரியாம சொல்லாதம்மா.
இல்ல, நான் வந்து ஸ்கூல்ல படிச்சிருக்கிறேன் நானு, தெரியுமா?
ஓ ஆமால்ல, நீ படிச்ச ஸ்கூல்ல இருக்கும்லம்மா.
ஆமா.
சரி வாங்க, உங்க வீட்டுக்காரர் வந்து திட்ட போறாரு.
சூப்பர். எங்க இருக்கிறாரு?
போயிட்டு வருமா காருக்கே. செருப்பு கூட காட்டல. உன் செருப்பு என்னத்தமா காட்டுற?
பரவாயில்ல விடு. இப்ப சேலத்துல இருந்து வந்தாச்சு. நம்ம எப்பவும் போல நம்ம ஏதாவது ஒரு டிஃபன் செய்யணும் இல்லைங்களா? அதனால இன்னைக்கு வந்து ஆரி ரொட்டி மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். என்னடா ஆரி மாவு வெள்ளையா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. ஆரி மாவுக்கு இவங்களா என்னங்க சொல்லுவாங்க?
ராகி மாவு.
ராகி மாவு. கரெக்ட். ராகி மாவு என்னடா வெள்ளையா இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து வெள்ளை ஆரியம், வெள்ளை ராகி. நம்மளுக்கு வந்து பிஸ்கெட்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த ராகி தான் இது. அதனால ஒயிட்டா தான் இருக்கும். அதனால வந்து ஒரு ட்ரிப் காட்டுறேன் உங்களுக்கு. இது போட்டுட்டாங்களா, இது கூட வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டுக்காருக்கு முருங்கைக்கீரை போட்டால் தான் பிடிக்கும். ஆனால் நைட் டைம் போய் முருங்கைக்கீரை பறிக்க முடியாது இல்லையா, அதுக்காக வேண்டி கொஞ்சம் இருக்கிற காய்களை போட்டுடலாம் அப்படின்ட்டு.
உப்பு போட்டாச்சு.
ஆமாம், உப்பு போட்டேன். கேரட்டு இது எல்லாமே அவங்களுக்கே தெரியுங்க. இருக்கிற காய் வீட்டில் என்ன ஆகுதோ அதை சேர்த்திக்கங்க.
எதுல?
பீட்ரூட் இன்னைக்கு ஆரியம் ரொட்டி சுட போகிறேன். எனக்கு ஆரியம் ஆரியம் தான் வரும். ஏன்னா எங்கள் ஊர் பக்கம் ஆரியன் தான் சொல்லுவோம். அதனால ஆரியனா கேழ்வரகு ராகி.
ராகி.
ஓகே, அப்படி வச்சு ராகி ரொட்டி.
கேழ்வரகு ராகி ரொட்டி.
இப்போ பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டுடலாம். கொஞ்சம் கலருக்காக வேண்டி காஷ்மீரி சில்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு
நமக்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
கொஞ்சமாக சீரகம். ஓகேங்களா? அவ்வளோதான்.
எங்கள் மாமா வீட்டில் சிக்கன் குழம்பா தோசையா போய் சாப்பிட்டு ஜம்முன்னு வந்து டெசர்ட் இப்போ சாப்பிட்டுக்கிறேன்.
ம். ம்.
முட்டை மிட்டாயிலேருந்து வாங்கிட்டு வந்ததா.
இப்போ வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா முட்டை மிட்டாயி, அதை வெளுத்து கட்டுறாரு. இப்போ ரொட்டி வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும்தான். ஏன்னா எங்களுக்கு தான் வந்து கடையில் சாப்பிட்டா ஒத்துக்கிறது இல்லையில, அதனால தான்.
ம்.
இப்போ இது மாவு பிணைஞ்சிக்கலாம். இப்போ நாம் பிணையிறது தான், இலக்கமாக பிணையிறதுனா பிணைஞ்சிக்கலாம், இல்லை கெட்டியாக அடை ரொட்டி மாதிரி சுடுறதுனாலும் சுட்டுக்கலாம். நான் கொஞ்சம் இலக்கமாக இன்னைக்கு பிணையலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா கெட்டியாக பிணைஞ்சா என்னால் சாப்பிட முடியலங்கிறாரு. அதனால் கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சிக்கலாம். நல்லா அந்த பட்டர் ஷீட் இருக்கு இல்லைங்க, அந்த பட்டர் ஷீட்டில் நல்லா இந்த மாதிரி நல்லா நெகு நெகுன்னு அப்படியே நைஸாக தட்டி விட்டு அப்படியே இதில் போட்டோமாக்கா நல்லா தின்னாக நம்ம வந்து ரொட்டி சுட்டுக்கலாம்.
ம். ம்.
லேசாக எவ்வளோக்கு லேசாக வேணுமோ அவ்வளோக்கு தட்டிக்கலாம். எப்படி நம்ம வந்து கோதுமை மாவில் வந்து இந்த மாதிரி ரொட்டி சுட்டுறோமோ அதே மாதிரி ஆரிய மாவில்.
ராகி,
எப்படா
ஆரிய ராகி தோசை
கேழ்வரகு மாவு தோசை, ரொட்டி.
ரொட்டி எல்லாம் மாற்றி மாற்றி விளம்பரம்.
இப்போ இதுக்கு ஒரு சட்னி வந்து, இது வெங்காய சட்னி. இது இந்த சட்னி தான் இதுக்கு எங்களுக்கு காம்பினேஷனாக இருக்கும். பச்சை வெங்காயம் அப்படியே போட்டு, வெங்காயம், புளி, அதுக்கப்புறம் மிளகாய் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை மட்டும் போட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். அந்த ஆரி ரொட்டிக்கு இது அப்படியே சுருக்குன்னு தொட்டு சாப்பிட்றதா நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது. அப்படியே புளிப்பா.
காரமாக புளிப்பா.
அவ்வளோதான். ஆனால் இது வந்து நல்லா கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா வேக வைக்கணும் இல்லைங்க.
ம்.
ஏன்னாக்கா ஆரி ரொட்டிங்கிறதுனால வந்து ஆரியங்கிறதுனால வேகாமல் நம்ம சாப்பிட்டோமாக்கா வயிறு எடுத்துரும். அதுக்காக வேண்டி நல்லா வேக வச்சு எடுங்க. ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெந்துடணும். நல்லா
சிம்மிலேயே வச்சு வேக வச்சா தான், ரொம்ப நேரம் வெந்தால் தான் வேகும்.
வேகும்,
நம்ம கொஞ்சம் அனல் ஜாஸ்தியாக வச்சா மேலே தீஞ்ச மாதிரி ஆயிரும், உள்ளே வேகாத இருக்கும்.
உள்ள வேகாம போயிடும். அதுக்கு தான் வந்து கல் சட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த கல் மாக்கல் தோசைக்கல்ல சுடுறது. இந்த மாக்கல்ல தோசைக்கல்ல சுட்டமாக்கா அந்த கல்லே நல்லா சூடாக இருக்கும். அதுக்கு நம்ம தோசை தட்டி போட்டோமாவும் அந்த சூட்டுக்கே வந்து நல்லா வெந்து போயிடும். அதுக்கு தான் அதெல்லாம் சுட்டு சாப்பிட்றது. இன்னைக்கு சேலம் போகாமல் இருந்திருந்தோமா வெளியிலேயே நான் அடுப்பத்த வச்சிருப்பேன், அங்கேயே சுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் வேகட்டும். ஓகே, சூப்பராக சுட்டாச்சு.
இந்தாங்க உங்களுடைய டின்னர். குட்டி வாங்க.
ம்.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்க காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.